அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். எண்ணங்களை பொறுத்தே செயல்கள் அமைகின்றன. நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அதை பொறுத்து தான் நம் வாழ்க்கையும் அமையும். ஒரு அமலை செய்து இந்த உலகில் இது வேண்டும், இப்படிப்பட்ட வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என நமது நோக்கம், எண்ணம் இந்த உலகத்தை பற்றியதாக மட்டும் இருந்தால் அல்லாஹ் அதற்கான கூலியை கொடுப்பான். இந்த உலகில் நீங்க ஆசைப்பட்டதை கொடுப்பான், ஆனால் மறுமையில் கிடையாது. அதே போல் ஒருவர் ஒரு அமலை செய்து இந்த உலகில் தேவையானதையும் கேட்டு மறுமைக்கான தேவையும் கேட்டால் அல்லாஹ் இரண்டையும் கொடுப்பான். நாம என்ன நினைக்கிறோமோ, எதை வேண்டி கேட்கிறோமோ இன்ஷா அல்லாஹ் அது கிடைக்கும். அதனால நாம துவா கேட்கும்போது வெறும் இந்த உலகத்திற்கான தேவையை மட்டும் கேட்காம மறுமைக்கு தேவையானதையும் கேட்க வேண்டும். நமக்கு மரணம் எப்போ வரும் என சொல்ல முடியாது. இந்த உலக வாழ்க்கை நிரந்தரம் இல்லாதது, மறுமையே நிரந்தரமானது. இந்த உலகில் எல்லா வளங்களும் செல்வங்களும் பெற்று வசதியாக அந்தஸ்தாக வாழ்ந்தாலும் அவை எல்லாம் நாம் இறக்கும் வரைதான். நாம் இறந்தால் நிச்சயம் இந்த செல்வங்களும் பதவியும் நமக்கு பிடித்தவர்களும் நம் கூட வரமாட்டார்கள். நாம் செய்த நல் அமல்களும் மறுமைக்கு வேண்டி நாம் செய்த அமல்களும் நாம் கேட்ட துவாக்களும் தான் நம் மரணத்திற்கு பின்பும் நமக்கு உதவி செய்யும். அதனால நாம எந்த ஒரு அமலை செய்தாலும் அதை செய்து அதன் பொருட்டால் இந்த உலகில் உங்களுக்கு தேவையானதை அல்லாஹ் கிட்ட கேட்கலாம். அதே போல் மறுமையில் சிறந்த வாழ்க்கை கிடைக்க, ஸ்வர்க்கம் கிடைக்க, நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு என மறுமைக்கு தேவையான விஷயங்களையும் கேட்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இப்படி துவா செய்ய சொல்லிதான் நமக்கு கற்று தந்துள்ளார்கள். அதற்கு வேண்டி அவர்கள் கேட்ட துவாக்கள் நிறைய இருக்கு. அதுல ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இந்த துவாவை நீங்க ஓதுவதால் இந்த உலகத்திலும் மிக சிறந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையும். நீங்க ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அந்தஸ்து, பதவி என அனைத்தும் உங்களை தேடி வரும். அதே போல மறுமையிலும் அச்சமில்லாத அந்தஸ்தான மகிழ்ச்சியான ஒரு வாழ்வை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். இரு உலகிலும் நன்மைகளை பெற்று தரக்கூடிய அந்த துவா என்னன்னு இப்ப பார்க்கலாம். வக்துப் லனா ஃபீ ஹாஸிஇத் துன்யா ஹஸனத்தவ் வஃபில் ஆஹிரஹ். வக்துப் லனா ஃபீ ஹாஸிஇத் துன்யா ஹஸனத்தவ் வஃபில் ஆஹிரஹ். வக்துப் லனா ஃபீ ஹாஸிஇத் துன்யா ஹஸனத்தவ் வஃபில் ஆஹிரஹ்.
இவ்வுலகத்திலும் மறுமையிலும் எங்களுக்கு அழகிய நன்மைகளையே விதித்தருள்வாயாக. நிச்சயமாக நாங்கள் உன்னையே முன்னோக்குகிறோம். குரானில் உள்ள துவா தான் இது. நீங்கள் கேட்கும் ஒவ்வொரு துவாக்களிலும் இந்த துவாவை கேளுங்க. எத்தனை முறை வேணும்னாலும் கேட்கலாம். குறைஞ்சது 3 முறையாவது ஓதுங்க. தினமும் ஓதுங்க. இன்று வியாழக்கிழமை, நம் அமல்கள் அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்கப்படும் நாள் மற்றும் சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படும் நாள். அந்த சொர்க்கத்தின் வாசல்கள் நமக்காகவும் திறக்கப்பட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் இன்று முதல் இந்த துவாவை ஓத ஆரம்பிங்க. அசர் தொழுது மஹ்ரிப் வர தொடர்ந்து ஓதுங்க. ஒவ்வொரு நாளும் இதே மாதிரி ஓதுங்க. நிச்சயம் அல்லாஹ் சுபானஹு தஆலா இந்த உலகத்திலும் யாருக்கு கிடைக்காத ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு அமைத்து தருவான். மறுமையிலும் சொர்க்கத்தின் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்தில் நுழையும் பாக்கியத்தினையும் அல்லாஹ் தருவான் இன்ஷா அல்லாஹ். நாம் அறிந்தோ அறியாமலோ செய்த சிறிய பெரிய தவறுகளை பாவங்களை மன்னித்து அல்லாஹ் சுபானஹு தஆலா நம் அனைவருக்கும் இம்மை மற்றும் மறுமையில் வெற்றியை தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இதன் மூலம் மற்றவர்களும் பயனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.